இப்போ நீங்கள் ஆன்மீகம் அப்படி சொல்கிறத நம்ம ஒரு மதத்தோட அடையாளப்படுத்தி தான் நம்ம சொல்ல முடியுமா?
ஆன்மீகம்னு என்னென்னா, எப்படி வெளியே சூழ்நிலை உருவாக்குறதுக்கு, வெளியே சூழ்நிலை புரிஞ்சுக்கிறதுக்கு, நமக்கு தேவையான மாதிரி உருவாக்குறதுக்கு ஒரு விஞ்ஞானம் ஒரு தொழில்நுட்பம் இருக்குதோ, அதே விதமாக உள் சூழ்நிலை புரிஞ்சுக்கிறதுக்கு அது உருவாக்குறதுக்கு ஒரு விஞ்ஞானம் ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. இது என்னன்னா, இப்படி இது நம்ம நாட்டில் ஆயிரம் வருஷத்துலேருந்து வந்திருக்குது. எந்த மதம் மதம்ன்ற கான்செப்டே இல்லாதப்போ ஆன்மீகம் இருந்தது. மதம்ன்ற இதே கிடையாது. இந்த மதம் எல்லாம் நமக்கு வெளியிலேருந்து வந்திருக்கிற நோய். நமக்கு நம்ம நாட்டில் எப்பவுமே மதம் கிடையாது. நம்ம நாட்டில் கடவுள் மேலே ஒரு உட்காந்துருக்காங்கன்னு யாரும் நமக்கு சொல்லலை. நாம் எவ்வளோ வேணாலும் கடவுளை உருவாக்கிக்கிறோம். நாம் ஒன்று ரெண்டு இல்லை, ஆயிரக்கணக்கில் உருவாக்கியிருக்கிறோம். என்னத்துக்குன்னா இது நாம் ஒரு கருவியை தான் பார்த்தோம். கருவின்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ எதுக்கு மனிதன் மித்த விலங்கு ஒப்பிட்டு பார்த்தா எதுக்கு மனிதன் தனியாக நிறுத்திருக்கான்னா, நாம் கருவி உருவாக்கியிருக்கிறோம். நம்ம கையில் எந்த கருவி இல்லைன்னா நீங்கள் எந்த ஒரு யானைக்கோ ஒரு புலிக்கோ நீங்கள் போட்டியா? கருவி இருக்கிறதுனால தானே நாம் ஒரு ஆள் மேலே இருக்கிறோம். எப்படி வெளியே சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு ஒரு ஆதீனத்தில் எடுக்கிறதுக்கு நாம் கருவி உருவாக்கியிருக்கிறோமோ, அதே விதமாக உள் சூழ்நிலை நமக்கு அப்பாற்பட்ட சூழ்நிலை நாம் கையில் எடுக்கிறதுக்கு நாம் கருவி உருவாக்கியிருக்கிறோம். இந்த கருவிக்கு நாம் கும்பிடுறோம். ஓ, கருவிக்கு ஸ்க்ரூ டிரைவருக்கே கும்பிடுறீங்களா? ஆமாம். இப்போ நீங்கள் வந்தீங்க, நான் உங்கள் எல்லாம் நல்லா நடக்குது, கார்பென்ட்ரி இது எல்லாம் நல்லா நடக்குது, நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணீங்க, ரொம்ப நல்லது. நான் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறேன். உங்களுக்கு ப்ளம்பிங்கை நம்ம ஆசிரமத்தில் ப்ளம்பிங் ஜாப் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஆனால் ஸ்பேனரு விஞ்சு ஒன்றும் கொடுக்க மாட்டேன். நீங்கள் கை விரலில் பல்லில் பண்ணிக்கணும். மூணு நாள் ப்ளம்பிங் பண்ணிங்கன்னா ஆசிரமில் மூணு நாளுக்கு அப்புறம் நான் ஒரு ஸ்பேனர் கொடுத்தா கும்பிடுவீங்களா இல்லையா? கும்பிடுவீங்களா இல்லையா?
நிச்சயமா.
கட்டாயமாக கும்பிடுவீங்க. இது அப்படி தான் நாம் கருவி உருவாக்கணும். எதுக்குன்னா உங்கள் அனுபவம் இந்த நிலையில் இருக்குது. இப்போ நீங்கள் உணர்ற தன்மை இந்த நிலையில் இருக்குது. இது தாண்டி இன்னொன்று உணரணுன்னா அதுக்கு ஒரு கருவி உருவாக்குறோம். அந்த கருவி நீ கும்பிடணும்னு சொல்லுவோம். என்னத்துக்குன்னா அந்த தன்மை இல்லைன்னா நீ உபயோகப்படுத்த முடியாதது நல்லபடியாக. இந்த மாதிரி நாம் லட்சக்கணக்கில் கருவி உருவாக்கணும். அதனால தான் நமக்கு லட்சக்கணக்கில் கடவுள் இருக்கிறாங்க. கடவுள்னு நாம் கருவியாக பார்த்தோம். நாம் எப்பவுமே அங்கே உட்காந்து அவன் ஏதோ பண்ணுறான்னு சொல்லலை, நாம் தானே உருவாக்கணும். இது வெளிநாட்டிலேருந்து வந்த தன்மை நமக்கு நோய். அங்கே ஒரு ஆள் உட்காந்துருக்கிறான், அவன் தான் எல்லாமே பண்ணுறான்னு சொன்னது அவர். நாம் எப்பவுமே அப்படி சொல்லலை. நாம் என்ன சொன்னோம்? உன் வாழ்க்கை உன் கர்மன்னு சொன்னோம். என்ன அர்த்தம்?
நீங்கள் செய்கிறதுல தான் இருக்கு.
நீ உன் வாழ்க்கை நீ உருவாக்குனது, நீ இருக்கிற நிலைக்கு நீ தான், வேறு எந்த காரணமும் கிடையாது. நீ இருக்கிற நோ பிரச்சனைக்கு, நீ இருக்கிற ஆனந்தத்துக்கு, நீ இருக்கிற துன்பத்துக்கு, உனக்கு எல்லாத்துக்கும் உன்னுடைய கர்மா தான் சொன்னோம். இப்படின்னு என்ன, நீ தான் உருவாக்குனது, மேலேருந்து யாரும் ஒன்று ஒன்றும் பண்ணலன்னு தான் சொன்னோம் முதல்லேருந்து. இது வெளியிலேருந்து வந்து எல்லாம் கசகச பண்ணி இது ஒரு மதத்தை மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. இது மதம் இல்லை, ஒரு விஞ்ஞானம். எப்படி வெளியே சூழ்நிலை உருவாக்குறதுக்கு ஒரு விஞ்ஞானம் இருக்குதோ அதே விதமாக உள் சூழ்நிலைக்கு ஒரு விஞ்ஞானம் இருக்குது. நமக்கு அப்பாற்பட்டது உணரணுன்னா ஒரு விஞ்ஞானம் இருக்குது. இப்போ நீங்கள் போய் எல்லார் வீட்டில் போய் டிவியில் உட்காந்து நீங்கள் பேச முடியுமா? இல்லை நான் பேச முடியுமா? இங்கே பாருங்கள், அவர் ரெக்கார்டு பண்ணுறாங்க, போகுது. இது ஒரு கருவி தானே. இந்த கருவி இல்லாமல் நீங்கள் செய்ய முடியுமான்னு கேட்குறேன். இதே விதமாக நாம் இந்த பிரபஞ்சத்தில் பலவிதமான பரிமாணங்கள் இருக்குது. அது உணரணுன்னா அதுக்கு ஒரு கருவி வேணும். நீங்கள் இந்த ராமானுஜம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, பெரிய மேத்தமெட்டிஷியன். எங்கேருந்து வந்துச்சுன்னா நம்ம தேவி சொல்கிறாங்கன்றாங்க. தேவி போய் கணிதமாக சொல்கிறாங்க. ஒரு கருவி, அந்த ஜன்னல் தெரிஞ்சால் அவருக்கு அது புரியுது. இதே விதமாக நானும் நூறு ஜன்னல் உருவாக்கியிருக்கிறேன் எல்லாருக்கும் மக்கள் உணர்றதுக்காக. அது தெரிஞ்சால் அவருக்கு ஏதோ ஒரு உணர்வு பூர்ணமாக ஒரு இன்னொரு பரிமாணம் உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. இந்த பரிமாணம் எப்போ நமக்கு கண்ணு திறக்குதோ, நமக்கு அப்பாற்பட்டது நம்ம கண்ணில் வருதோ, நாம் கும்பிடுவோம் இல்லையா அந்த கருவியா? ஸ்பேனரே கும்பிடுறேன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
இல்லை, அந்த அப்படி அந்த கருவிகள் தான் அப்படின்ற ஒரு மனோபாவம் மாறி கருவியே வந்து நீங்கள் கடவுள் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு ஆகும்போது
கருவி கடவுள் தான் சொல்கிறேன் நான். மூணு நாள் நீங்கள் ப்ளம்பிங் பண்ணீங்கன்னா வாயில், ஸ்பேனர் கடவுள் தானே?
அப்போது நீங்கள் நீங்கள் க கஷ்டப்படுறதுனால அதை கடவுள்னு ஏற்றுக்கிறோமா?
இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லையே செய்கிறதுக்கு. ஒன்றும் ஆகாது, பல்லு தான் போகும், ப்ளம்பிங் ஒன்றும் நடக்காது.
இல்லை, நீங்கள் இப்போ மக்கள் தொகை பெருக்கத்தோடைய ஆபத்தை சொன்னீங்க. அதுபோல் இந்த மாதிரியான கருவிகள்னு சொல்கிற இந்த கடவுள்களுடைய பெருக்கத்துக்கும் நிறைய பிரச்சனைகளை இன்றைக்கி சந்திக்கிறோம். இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கா, அல்லது இதை கடந்து போக வேண்டிய இது கருவிங்கிற ஒரு நிலை?
இல்லை இல்லை, இது என்ன வளர்த்தணும்னு நான் சொல்கிறேன். இப்போ பிரச்சனை என்னென்னா, ஒரு கடவுள் பின்னாடி ஆயிரம் பேர் நிற்கிறாங்க, அதனால சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம கலாச்சாரத்தில் என்ன சொன்னோன்னா, இஷ்ட தேவதை, உங்களுக்கு என்ன வேணுமோ அது நீங்கள் தெய்வமாக பண்ணிக்கணும். உங்களுக்கு உங்கள் அம்மா பிடிச்சா அவரே தெய்வமாக பண்ணிக்கலாம். மனைவியை பிடிச்சா மனைவியை தெய்வமாக பண்ணிக்கலாம். வீட்டில் ஒரு மரம் இருக்குது, அதே பிடிச்சா அதே தெய்வமாக பண்ணிக்கலாம். இது இஷ்ட தெய்வத்தம். நமக்கு எல்லாருக்கும் ஒரு தனியாக கடவுள் இருந்தால் யார் யார் கடவுள் பற்றி சண்டை போட்டுக்க மாட்டாங்க. ஒரு கடவுள் பின்னாடி ஒரு கோடி மக்கள் நிற்கிறது தானே தானே சண்டை போட்டுக்கிறாங்க. வளர்த்தணும்னு சொல்கிற, எதுக்கு குறைக்கிறீங்க?
இது ரொம்ப நல்ல ஒரு இது ரொம்ப நடைமுறை.
எல்லாருக்கும் நமக்கு எல்லாம் ஒரு தனி கடவுள் இருந்தால் சண்டை போடுறதுக்கு என்ன இருக்குது?
இந்த பெரியவர்களை பார்த்து வியத்த நம்ம வந்து எல்லாருமே ஒத்துக்கிறோம். சிறியவர்களை யாரும் யாரையும் வந்து எளிமையாக பார்த்து யாரையும் இகழக்கூடாதுங்கிறத எல்லாரும் நம்ம மைண்டில் வந்து உடனே ஒத்துக்கிறோம். ஆனால் பெரியவர்களை பார்த்து நீங்கள் வந்து வணங்கணும் அல்லது அவங்களுக்கு மதிக்கணும்னு தான் நம்ம சொல்லித்தரோம். ஆனால் பெரியவர்களை பார்த்து நாங்கள் வியப்படையாத ஒரு மனம்ங்கிறது சாத்தியமா? பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இருக்காங்க, அரசியல் தலைவர்கள். அவங்க ஒரு காலத்தில் உரிமைகளை பற்றியும் பேசினாங்க, கடமைகளை பற்றியும் பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அரசியல் தலைவர்கள் கடமைகளை பற்றி பேச முடியும் பேசுறதில்லை, உரிமைகளை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. உங்களை போன்ற ஆன்மீக குருக்கள் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடமைகளை பற்றி மக்கள்கிட்ட பேசுறீங்க, நீங்கள் உரிமைகளை பற்றி பேசுறதில்ல. இந்த வாழ்க்கை வந்து ரெண்டு பேர் வந்து பிரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்குது.
<laughs>